அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
ஆரம்பத்துல நான் சொன்னேன், என்னுடைய அப்பாவை அரண்மனையில அந்த நாட்டிக்காரை தங்க வைக்காதீங்க. ஏதோ அவர் ஆர்வத்துல சொல்லிட்டாரு. நீங்களும் என்ன பண்ணிருக்கணும், மன்னா உங்க கிட்ட இருக்கிற பணமோ பொண்ணோ கொடுத்தீங்க நான் வாங்கிக்கிறேன், என்னுடைய நாட்டு பார்த்து நான் போய்க்கணும்னு சொல்லிருக்கணும். நீங்க அவரு ஊன்னோன்னு நீ ஆண் வந்து நின்னுட்டேன்.
சரி, கல்யாணம் பண்ணிக்கிறேம்மா.
அதுக்கு நான் என்ன பண்றது? கருப்பு போயிடுச்சு, கருப்பு போயிடுச்சுன்ற.
ஆகட்டா, நான் அதுக்காக கல்யாணம் பண்ணல. உங்களுக்கு அம்மா இல்லைன்னு சொல்றீங்கல்ல, அதுக்காக உங்களுக்கு
இதெல்லாம் வந்து சொல்லாத மட்டும் சொல்லிருக்கணும்மா, சரியா?
கொஞ்சம் யோசிக்கிறது இல்லையா?
அதெல்லாம் யோசிக்க கூடாது.
What is this? கல்யாணம் வேணாம், மகளிர் ஸ்டேஷன் போறேன்.
பதட்டத்தில் இருக்கிறார். வேணாம் வேணாமா வேணாமா, எங்க போவாத, எங்கேயும் போவாத.
ஐயோ, எங்களை அசிங்கப்படுத்தாதே. எங்க அப்பா
இப்போ போனா போக கூடாது, நடு ராத்திரில தூங்கி நிற்பாங்க.
அங்க ஸ்டேஷனே கிடையாது.
சரி சரி.
மேரேஜ் பண்ணி வைங்க.
ஆகட்டா, கெட்டு வேணாம்.
கட்டி பால கட்டி பால கட்டி பால கட்டி பால கட்டி பால கட்டி பால.
எழுந்துருங்க மன்னா, எழுந்துருங்க கல்யாணம் ஆகட்டும், எழுந்துருங்க.
மன்னர் ஏதோ பேச இருக்கிறார்.
அது கூட இந்த மாலை எனக்கு செட் ஆகல.
ஏன் அப்படியே தூக்கி போட்டுக்கலாமா?
அது நீட்டா இருக்குதுடா.
கைத்துல போட வந்தா இப்படி போட்டுக்கலாம் அப்படியே.
ஆர்டர் பண்ணி வாங்கி
நீட்டு மேல தான் நல்லா இருக்கும்.
ஏம்மா ஐப்பா
துடுக்க இழந்தவன் கைபோல் அங்கே இடுக்கண் கலவைதான் நட்பு. எங்களுக்கெல்லாம் நட்பு கிழக்கமாக இருக்கக்கூடிய எங்கள் ஆருயிர் அண்ணா சின்ன ஆலபாகத்தைச் சேர்ந்த ராமதாஸ் ஐயா அவர்கள் எங்களுடைய புதியதோர் உதயமாகி எங்களுடைய நாடகம் என்ற உரிமை இருக்கக்கூடிய இங்கே வில்லனாக வடந்தரித்திருக்கும் முப்படை தளபதி ஆளவந்தானை பாராட்டி 101 ரூபாய் வாரி வழங்கியுள்ளார்கள். அன்னார் குடும்பங்கள் ஆள் போல் தலைத்து அருகு போல் வேரோடி மூங்கில் போல் முதிர்ந்து நீண்டாயிலும் நிறைந்த செல்வத்தை பெற வேண்டும் என்று அன்னையை பிரார்த்தனை செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆகட்டா.
கட்டி பால கட்டி பால கட்டி பால கட்டி பால.
அம்மா வேல்விழி, மன்னனா இருந்தவன் மதிமருந்தினேன்.
அப்பா
அந்த மதிவன் மயக்கத்துக்கு இந்த மலர் மாலை கிடைத்திருக்கிறது. நானே ஒரு கொற்றவன். நான் ஒரு தவறை செய்துவிட்ட மற்றவர் குற்றத்தை சுட்டிக்காட்டி தண்டிக்க முடியாத தவறுக்கு தான் இந்த மலர் மாலை என்று சொன்னால், இந்த மாலையை கொண்டு சென்று உனது தாய் இருக்கிற மணிமேகலை அவளை உருவப்படத்துக்கு செலுத்திவிடு.
ஆமா ஆமா, இது ரொம்ப முக்கியம். நாட்டிக்காரி கிரகாட்டக்காரி எல்லாம் தங்க வச்சு கெடுத்து கெடுத்து அவளை கருப்பு அழிச்சிட்டு அவளை திருமணம் செஞ்சு அதை மாறி மாத்தி மாத்தி என்னுடைய அம்மா படத்து மேல போடுறேன்.
வேல்விழி, இவளை நான் நாட்டியக்காரியா மன்னிக்கவில்லை.
இதெல்லாம்
முன்னே இருந்தாலே உன் தாய் மணிமேகலை போல் நினைக்கிறேன்.
ஆமா,
இருப்பினும் அவள் தாய் தான், இவளும் உனக்கு தாய் தான்.
இன்னொருத்தி வந்தாலும் வச்சுக்க, உன்னுடைய தாய் சிறிய தாய்க்கு அடுத்தபடியாக இவ்வளவு வச்சிருக்கேன்னு சொல்லுவேன்.
சிறிய தாய்
நீதான் தவறான வழி நடக்கிற.
சூப்பர் மன்னா நீ, மன்னனே மன்னன், நீ தான் மாமன்னன்.
சரி சரி, போயிட்டு வா, போ.
மன்னா, திருமணம் நல்ல முறையில் முடிந்து விட்டது. ஆடி பாடி சந்தோஷமாக இருங்கள். நகரவளம் வருகிறேன், சென்று வருகிறேன்.
சூப்பர் மன்னா, கொடுத்து வச்சவரு வரி குதிரை ஏற போற பரவாயில்ல ஏற.
ஏய் நான் பென்ஸ் வண்டியே ஓட்டினவன்.
அது மாட்டு வண்டி, பெஞ்ச் வண்டி இல்ல, இது பல்சரு. பார்த்து ஓட்டு, தூக்கி தள்ளிட்டு போடுவான்.
ஏய், ஒரு கெட்டதே ஒரு நல்லதை பண்ணிருக்கிறேன்.
சரி சரி பரவாயில்ல.
கடைசி காலத்துல எனக்கு திருமணத்தை முடிக்கும் அளவுக்கு மதுபானம் கொடுத்த பத்தியா?
ஆ உனக்கு முதல்ல ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறேன்.
எங்க
எங்க? எண்டத்தூர் பஸ் ஸ்டாண்டு. ஆமா ஆமா, அப்பதான் எல்லா பஸ்ஸும் அங்கே வந்து நிற்கும்.
எண்டத்தூர் பஸ் ஸ்டாண்ட் முதல்ல அங்கேடா பண்ணுவாங்க.
ஆமா, பிரியா நடக்கட்டுமா என்ன?
அது அறிவு கட்டவனி. ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகி உருவான குழந்தை மண்ணிலே திரணமாகி அவள் கண்ணி பருவத்தை விட்டு மங்கை பிறந்த போது அவளுக்கு ஏற்ற வரனை பார்த்து மனம் முடித்து இருதயங்கள் ஒன்று சேர்ந்து 4 சுவற்றுக்குள்ளாகவே சாந்தி முகூர்த்தம் ஏற்பாடு பண்ணுவாங்க.
ஓ ஆ ஆ ஆ ஆ ஓ, நாலு செவத்துக்குள்ள.
4 சுவற்றுக்குள்ள
டேய், நாலு செவத்துக்குள்ள சுத்தி சுத்தி கேமரா வைடா, வெளியே ஃபுல்லா ஸ்கிரீன் கட்டுறா, பார்த்து காட்டட்டும்.
கேமரா வச்சுட்டு சவுண்ட் பாக்ஸ் வச்சுட்டு எங்களுக்கு ஓடா விளங்காதவனே போயிட்டு வா.
ஆ என்ன கிரீட்டு பார்க்குற மாதிரி பார்க்கட்டுமா? சரி வட்டா போறேன். ஹலோ.
உன்னுடைய பெயர் என்ன?
என் பேர் சாரு.
ஆஹா, பிறவிலே கேட்காத பெயர் சாரி. உறங்கிருந்த உறக்கத்தை கலைத்து விட்டாய், என் உணர்ச்சியை தூண்டிவிட்ட உலகழகி. உன்னை பார்க்கின்ற போது நீ எப்படி இருக்காய் தெரியுமா?
வயசான காலத்துல கூட உங்களுக்கெல்லாம் அப்படிலாம் பேசுறீங்க.
சித்திர மாதத்து விசித்திர நிலவாகவும், வைகாற்றிலே ஓடி வருகின்ற வைபோக காற்றாகவும், ஆடி மாதத்து தாவணி போட்ட கனவாகவும், ஆடி பெருக்கிலே ஓடி வருகின்ற காவேரி அலையாகவும், புரட்டாசி மாதத்தின் புனிதமான மலராகவும், ஐ பசியிலே ஐயம் என்று தூரக்கூடிய மழை துளியாகவும், கார்த்திகை மாதத்திலே திருவண்ணாமலையிலே நீ ஒரு திருவிளக்காகவும், நான் ஒரு ஒளி விளக்காகவும், மார்கழி மாதத்திலே திருப்பாவை திருவெம்பாவை பாடக்கூடிய மங்கையர் கரசியாகவும், தை பிறந்தால் வழிபிறக்கும் என்று முதுமொழிக்கு நீ இணங்கு, மாசி மாதத்திலே நீ ஒரு மகர ஜோதியாகவும், பங்குனி மாதத்திலே பார்க்கின்ற போது சாரு உன்னை பார்த்தால் ஒரு பத்திரமாத்து தங்கம் போல காட்சியளிக்கிறாய்.
ஆ வாவ். நான் இணங்க ஜோதியா? மாமா என்னங்க அப்படி சொல்றீங்க?
சாரு, என் உணர்ச்சியை தூண்டிவிட்ட உலகழகி, மயக்கம் என்ன, இந்த மௌனம் என்ன, மணி மாளிகைதான் கண்ணே, மயக்கம் என்ன இந்த
மாமோ எப்படி அத்தான்?
மணி மாளிகை கண்ணே, தயக்கம் என்ன இந்த சரணம் என்ன, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
கற்பனையில் வரும் கதைகளில் நான் கேட்டதுண்டு கண்ணா, இதில் காதலுக்கு வரும் காணிக்கைதான் என்று நினைக்கவில்லை மன்னா.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை கண்ணே, தயக்கம் என்ன இந்த சரணம் என்ன, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
போலே ஒரு பொன் அதில் தேவதை போலே நீயானே.
பூவாடை வரும் வேளையிலே புன்னகை இதழ்கள் விளையாட
காலங்களே
கைவளையம்
மெய்விழியும்
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன மணி மாளிகை கண்ணே, தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
பாடி வரோ வண்ண நீரோடை உன்னை பாத பூஜை ஓடி வரோ அந்த ஓடையிலே மல்லிகை காற்றே மெல்லிடை வீசி மந்திரம் போட்டு அள்ளி வளைத்து அள்ளி எரித்து
மணி மாளிகை கண்ணே, தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு காணிக்கைத்தான் கண்ணே.
அன்னத்தை தொட்ட கைகளினால்
மது அருந்தாமல் விடமாட்டேன்.
உன்னை எல்லாம் என்ன செய்தான் உள்ளத்தினாலும்
உள்ளம் இருப்பதே உன்னிடமே, அதை உயிர் போனால்.
மயக்கம் என்ன இந்த மௌனம் என்ன, மணி மாளிகை கண்ணே, தயக்கம் என்ன இந்த சலனம் என்ன, காணிக்கைத்தான் கண்ணே, அன்பு.
உடம்பு சூட்டுக்கு சாப்பிடலாம் சுகாவே, எனர்ஜி சேவ் பண்ணலாம் சுகாவே.
டேய் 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 விலகாதனே, நேரங்காலமே தெரியலையே.
ஏங்க நீ தான் போன்னு சொல்லிட்ட, நான் வேலை பார்க்க தேவையில்லையா?
அதுக்கு இதுதான் நேரமா?
வீட்டுக்கு எதுவுமே சம்பளம் கொடுக்கலையா? எக்ஸ்ட்ரா வேலை. ஆமா, இது யாரு?
இதெல்லாம் என்னுடைய மனைவி.
மனைவி எப்படி சொல்லுவா?
ஏய்
இப்ப என்ன கேக்குறாங்க, இது யாருன்னு கேட்டு எப்படி சொல்லுவோம் பொண்டாட்டின்னு?
ஏன் ஏன்டா என்ன பலரறிய திருமணம்
என்ன லைசன்ஸ் எங்க இருக்குது? என்ன அட்ரஸ் காட்டு, என்ன காட்டு?
அதை மறந்து விட்டோமே. நேற்று மாங்கல்யமும்
தாலிக்குதா?
தாலி இருக்கு, உள்ள போட்டு உள்ள போட்டுருக்கு.
தாலி கட்டியா? எங்க போட்டுக்கிற தேவடியா? கேக்குது போய் எங்கிட்ட இருக்குது போய் தாலி பத்தியா?
என்ன இது எப்படி உங்க கைக்கு வந்தது?
ஏங்க நான் தான் பாக்கெட்ல வச்சிருந்தேன்.
ஆனா படுபாவிடே, இதை விட கழுத்து அரசுகளான எங்களை.
கொடுக்க மாட்டுதா? பாரு உன்னா தாட்டி நீ மூணாவது தாட்டி கல்யாணம் பண்ற நீ.
ஐயோ
சுகாபே சுகாபே.
ஏய், ஆனா உங்க அம்மா தாலியா இருக்கும். என்னடா இங்க வந்து சுக்காப்பி சுக்காப்பி நீ கிடக்குற?
அது என்ன பண்ற? சுகாபே சுகாபே. ஓ சுகாபே.
ஐயோ செருப்பு தூக்கி மாறான் பாரு இவன்.
சரி சரி பரவாயில்ல விடு. மூணாவது தாட்டி கட்டு.
அடி போ.
சுகாபே சுகாபே.
ஏ ஏ இங்க வாடா. அங்க போய் இருக்கிறியா பாரு.
எங்க அங்க வேணா, அங்க ஏற்கனவே ஒரு கடை இருக்குது.
அங்க
அப்புறம் கடைக்கார சண்டை போடுவார். சுகாபே ஏமா மூணாவது தாட்டி கட்டுமா தாலிய?
ஏ அவருக்கு வேணுமா மாறுறாரு? அவருக்கு வேணுமா மாறுறாங்க?
துட்டு 10 ரூபா கொடு. துட்டு 10 ரூபா கொடு.
ஏடா டாபரு? ஆ கேட்டியா? பாவம் தேவடியானு கூப்பிடணும் பொண்ணுக்கு. ஐயோ
சரிம்மா மூணாவது தாட்டி தாலி கட்டுக்கா.
கண்ணே சாரு, அஞ்சு செவ்வானம் அமுத பொன்வண்ணம் தொட்டுவிட்டா என் உள்ளத்தை கட்டுப்படுத்த முடியவில்லையே இந்த இன்ப வெள்ளத்தை.
ஆ ஆ
பாத்து பாத்து காவால விட்டு போறேன்.
கண்ணே சாரு, உனக்கும் எனக்கும் அங்கே பஞ்சனை காத்திருக்கிறது.
ஏற்கனவே மாய் பேஞ்சு கிடக்குது.
மீண்டுமா? சிரிச்சு நடப்ப போ.
சாரு, இந்த சாருவை நான் தொட்டுவிட்டேன்.
ஐயோ ஐயோ ஆ ஐயோ ஐயோ ரோதனை என்னடி இது கத்தி கிடக்குறான் என்கிட்ட.
இனி முதல் நான் எங்கேயோ.
ஐயோ மயக்கம் என்னவா மௌனம் என்னவாமே. இது வேற மாட்டி விட்டாங்கம்மா. அந்த எங்க போயிட்டான் அவன் அந்த டாபரு? அவனால எனக்கு பாரு என்ன ரோதனை பாரு. சரி விடு, ஏதோ பக்கத்துல இந்த மாதிரி நான் பண்றேன்னு எல்லாரும் பண்ண போறீங்க.
ஏமா எத்தனை ஆகுது?
இது நான் என்னத்துக்காக பண்றேன்னு
எத்தனை ஆகுது இது? உள்ள நிறையுதா? 48, இது 49.
49 9 49 இன்னும் ஒண்ணுமே.
நீ எப்படியாவது இந்த ஊர்ல 50 அடிச்சிடணும். ஆமா 50 போட்டுடலாம்.
அங்க பாடுறா
50 ரெடி. ஆ மாத்து.
53ஆமே.
53? அப்போ எனக்கு தெரியாது என்ன நடந்துக்குது.
இல்லைங்க, ஒரிஜினல் தாலி கட்டுறவங்க மட்டும் தான் கணக்கு.
ஆமா அது எக்ஸ்ட்ரா போட்டெல்லாம் கணக்கு கிடையாது.
ஆமா,
அது கொசுறு மாதிரி பாருலாம் கணக்கு கிடையாது.
அதெல்லாம் கொசு மாதிரி.
நீ வேற. கடைக்கு போனா கொசுறு வாங்கல அதுக்கு முன்ன அது மாரி தான் இதெல்லாம். நீ விடுமா.
ஏ போ போ. ஐயோ என்னடி துணி கொஞ்சம் விலக வேணான்றாண்டி இவன். ஏன் என்ன
தலை சுத்துது.
ஏன்
ஆமா நான் திருப்பதி போந்தல, திருத்தணி போந்தல, திருவண்ணாமலை போந்து கிடையாது.
அப்படியே
ஏன் போல?
அந்த மலையெல்லாம் பார்த்தா என் தலை சுத்து வந்துடும்.
இப்ப என்ன மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து.
வச்சுக்க, அப்படியே உட்காந்து போ.
ஐயோ வேணாம்.
நானே வயிற்றுல இருக்கிறேன்.
ஏன் ராவா குடிச்சான்னா குடிக்காத, எல்லாம் தண்ணி கலந்து குடிங்க.
ஏ போடா.
அத்தா அது கலப்பிங்க பாரு, அது கொஞ்சம் மாரி நல்லா அவ்வளோ தள்ள.
நான் அவ்வளோதாம்மா இது மாதிரிலாம் கலப்பிக்கணும். ஐயோ ஐயோ, எதில் விட்டேன் நானு?
அதில் தான்.
ஆ, அந்த கேனை கட்டிக்கு நீங்க என்னம்மா பண்றது நான் வாழ்க்கைய? ஐயோயோ, தக்காளி பிள்ளைங்களை பெற்று வேணும் என்னடி பிஞ்சிலே பைத்து போய்க்குதுங்களே எல்லாம். ஐயா ஐயா ஐயா, வாய் சும்மா இல்லைம்மா, எவ கட்டிக்கின்னு பாவம் லோடு போட போறான்னு தெரியல. ஆ ஆ, உங்க அப்பா கிட்ட போய் சொல்றா அந்த மாதிரி சித்தி பார்த்துன்னு. சரி சரி சரி, ஏதோ கேனம் கட்டிக்கினே. அதான் பழமொழி சொல்லுவாங்களே, செவத்தை வச்சு சித்திரத்தை எழுதணும்னு சொல்லிட்டு. இந்த கேவனை வச்சுக்கின்னு எங்கன்னா சுத்தி கணக்கிறதான் போ.
வாய்க்காலையும் வயக்காட்டையும் படைத்தான் எனக்கின கிராம தேவதை.
மக்களையும் வயக்காட்டை படைத்தார் எரத்தரக்காம தேவதை.
வாய்க்காலையும் வயக்காட்டையும் படைத்தான் எனக்கின கிராம தேவதை. மாதையும்
தெருக்கூத்தையும் நினைத்தால் அதில் ஒரு மோகம்
எனக்கின வாய்க்காலையும் உனதில் கூட குமரியமானே.
மத்த பாரத பேசுது, மத்த பாரத பேசுது. பூ மாதம் தை மாதம் ஊரகு வீசும் பூவாதம். சில கிருஷ்ண சில கவிதை பேசுவானே.
நான் தூங்கியே வெகு நாளானது,
நான் தூக்கியே நாயானது நினைத்தால் அதில் ஒரு மோகம் வந்தது.
நான் தூங்கியே வெகு நாளானது, அதுவே எனக்கு ஒரு காலம் வந்தது. நான்
மாதம் தை மாதம் ஊரகு வீசும் பூவாதம்.
ஏடி மலர்வனம் வந்தோம், சந்தோஷமா ஆடுறோம் பாடுறோம்.
அக்கா போகலாமா?
எங்க இப்ப தாண்டி வந்தோம், அதுக்குள்ள உள்ள போலான்னு ரெடி.
உள்ள போலாமே.
என்ன வயசு வந்துட்ட?
இல்லக்கா, வா, ஒண்ணுல போன் தான் வச்சுட்டு வந்திருக்கேன்.
என்ன வயசு வந்திருக்க?
ஆமாக்கா.
சரிடி, ஏண்டி மலர்வனம் வந்திருக்க, என்ன ஒரு சந்தோஷமா பாடுறோம், உங்களுக்குலாம் எந்த ஒரு சந்தோஷமும் இல்லையா?
எங்கக்கா மலரெல்லாம் ஆமா, எங்கடி ஒரு மலர் கூட காணாம எங்கதான் சொல்றது நானு?
இருக்கிற மலரே போது நின்னா ஒரு அழகா பாக்குதுக்கு பாரு.
அக்கா பாக்குறாங்க தான் இல்லைன்னு சொல்லல.
நேத்து போன மலர் விடுவா, நேத்து போனது விடுவா, இன்னைக்கு என்ன ஒரு அழகா அமைதியா என்ன மாதிரி பாக்குறாங்க.
ஆரம்பத்துல வந்த மலர் ஒண்ணு கூட இல்லையே. அத சொல்லு பாப்போம்.
சின்னது எவ்வளவு இருந்தாலும் எடுத்து சொல்லுங்கடி.
அக்கா இருந்தாலும் மலரத்தை பார்க்கும்போது சொல்ல துடிய அவ்வளோ ஆசை இருக்கு. ஆமா, சொல்ல துடிக்குது மனசு.
சொல்லுடி.
ஆனா வேணாம் வேணாம் சொல்லிட்டு வெக்கம்க்கா.
ஏண்டி
மலரத்தை பார்க்கும்போது வெக்க வெக்கமா வருதே.
அப்படிலாம் படக்கூடாதுடி, எதுவாக இருந்தாலும் பறிச்சுக்கோ.
ஏன்க்கா பறிச்சிடவா?
ஆமா.
அக்கா பறிக்கலான்னு தான் நினைக்கிறேன், ஆனா அதை பறிக்க முடியலையே.
ஆ நல்லா புடிச்சு டைட்டா காம்பு டைட்டா கில்லு.
அப்படியா?
ஆமா ஆமாண்டி, ஒரு ஒரு காம்பு உறுதியா இருக்கும், ஸ்ட்ராங்கா இருக்கும்.
என்னக்கா சொல்றீங்க? நான் சொல்லவா? ஆ ஆ ம் அப்படியா அக்கா?
அந்த காம்பு வந்து லேசா இருக்காது. எல்லா காம்பும் ஒன்ன போலயே இருக்குது நினைக்காதடி.
மலரத்தை பார்த்தாயா? எவ்வளவு அழகழகான ஒரு மலராண்டி.
ஆமாண்டி.
முண்டி வர இருக்குது.